வெல்கம் டு பாலா கார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மாறுதிக்குல ஆல்ட்டோ அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்குறோம் வாங்கி வீடியோ குழப்பலாம் கார் பார்த்தீங்கன்னா மாரி யூஸ்கில் ஆல்ட்டோ மாடல் பையன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல் இதோட வேரியண்ட் மேம் விஎக்ஸ்ஐ வேரியன்ட் தான் ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு கம்பெனி சரி சிறு கடவுள் வண்டி வரும்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்ட்டு இருக்காங்க அந்த காரோட பேஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாலு லட்சத்தி ரூபா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பண்ணி வாங்கியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஸ்டேரீம் பருண்டோ ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு ஒரு ஏர் பேக் வந்துடும் சீட் கவர்லாம் மாட்டிங்கன்னா கவர் தான் போட்டிருக்கு கார் இடங்க எடுக்குன்னு பார்த்தீங்கன்னா தர்சன்கார் சி ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பத்தி மூணு பி தொண்ணூத்தெட்டு அறுபத்தெட்டு அப்படிங்கிற நம்பர்லாம் தான் அந்த கார் இருக்குது அப்படின்ட்டுருக்காங்க ஓனர் ஒரு ஓனர் இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் காரோட பிரைஸ் எடுத்துகிறாங்கன்னா நாலு லட்சத்தி ரூபா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்கன்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் விடியோக்குலாம் பல கார சேனலாம் செப்பரேட்டு முடிச்சிக்கோங்க தேங்க்யூ பார் வாட்சிங்